ஆறாவதா நம்ம பார்க்க போறது வினோத உறுப்பு கொண்ட ஹைனாஸ். ஹைனாக்கள்ல மேல் ஹைனாவை விட ஃபீமேல் hyena ரொம்ப அக்ரெசிவா இருக்கும். நல்லா வளர்ந்த ஹைனாக்கள்ல மேலை விட ஃபீமேல் hyena உருவத்துல பெருசா இருக்கும். ஸ்பாட்டட் hyena வகையில ஃபீமேலுக்கு பெசிடோபெசிஸ் இருக்குமா. இது ஏறத்தாழ ஆணுறுப்பு போன்ற வடிவம் செயல்திறனை கொண்டது. இதை பெனிலே கிளிட்டோரிஸ்னு அழைக்கிறாங்க. இது மேட்டிங் ப்ராசஸ், சிறுநீர் கழித்தல், குட்டி போடுறது போன்ற விஷயத்துக்கு உதவுது. சில நேரத்துல குட்டி போடுற சமயத்துல இறந்தும் போகுது. மேல் ஹைனாவோட கம்பேர் பண்ணும்போது ஃபீமேல் hyena தான் உருவத்திலையும் பலத்திலையும் பெருசு. ஃபீமேல் hyena ரொம்ப அக்ரஸிவா இருக்கிறதால இறை மாட்டும் போது முதல்ல ஃபீமேல் hyena தான் இரைய சாப்பிடும். பிறகு குட்டிகள் சாப்பிடும். கடைசியா தான் மேல் hyena இரைய சாப்பிடும். அதே போல ஆண் குட்டிகள் நல்லா வளர்ந்துடுச்சுன்னா தன்னோட கூட்டத்தில இருந்து ஃபீமேல் ஹைனாவால விரட்டி விடப்படும். இனப்பெருக்கத்துக்கு கூட மேல் hyena துணையே ஃபீமேல் hyena தான் சூஸ் பண்ணும். காட்டு விலங்குகள்ல புத்திசாலியா இருக்கிறது குரங்குங்க தான். குரங்குங்க போலவே ஹைனாக்களும் ரொம்ப சாமர்த்தியசாலி. ஒரு வகையில hyena சிக்கலான சமூக கட்டமைப்புல தனக்கான விதிமுறைகளோட வாழுது. உணவு மற்றும் உடலுறவுன்னு வரும்போது அது கவன சிதறல் மற்றும் ஏமாற்றும் யுக்தியை சரியா பயன்படுத்துது.